ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் தனிமை இந்த தனிமைய பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் மேடம் அப்படின்னு கேக்குறீங்க தனிமை சிறப்பானதா இல்ல ரொம்ப மிகுந்ததா இல்ல எப்படி இந்த தனிமையான வாழ்க்கைய வாழ்றது அப்படின்ற மிக பெரிய அச்சம் இருக்கு மனசுல அதை கடந்து என்னால் வர முடியல ரொம்ப நாள் திருமண வாழ்க்கையில இருந்த திடீர்னு என் மனைவி பிரிஞ்சுட்டாங்க என் கணவர் பிரிஞ்சுட்டாங்க இல்ல இறந்துட்டாங்க ரொம்ப சந்தோஷமான ஒரு தாம்பத்திய வாழ்க்கையில இருந்துட்டு திடீர்னு அது எதுவுமே உனக்கு கிடையாதுடான இறைவன் ஒரு விஷயத்த போடும் பொழுது மனதார அதை ஏத்துக்கக்கூடிய பக்குவமோ தாங்கக்கூடிய பக்குவமோ இல்ல என்னுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸை பார்க்க முடியல என்னுடைய கணவனுடைய நினைவுகளும் என்னுடைய மனைவியுடைய நினைவுகளையும் கடந்து என்னால வர முடியலன்னு இது மாதிரி அந்த தாம்பத்திய வாழ்க்கையில இருந்துட்டு ஒரு தனிமை கிடைக்குது இல்லையா ஏதோ ஒரு விதத்துல ஒரு பிரிவு கணவனையோ மனைவியோ அடையும் பொழுது அதை ஏத்துக்கூடிய மனப்பக்குவம் வர்றதுக்கு யாராலையுமே அப்படியே இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா அதுல இருந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் கொஞ்சம் அதனுடைய காயம் குறைஞ்சி மனப்பக்குவமாகி வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும் கண்டிப்பா பக்குவப்படுவீங்க ஆனாலும் அந்த பிரிவானது யாராலையும் மனுஷனா பிறந்தவங்களால ஒருத்தரோட ஆயில் முழுக்க அந்த உறவு வரப்போகுது அப்படின்ற ஒரு தாம்பத்திய வாழ்க்கையோ திருமண வாழ்க்கையோ இருக்கும் பொழுது ஆனா அது எல்லாமே இடைப்பட்ட காலங்கள்ல வரக்கூடிய உறவுகள் தான் அது எல்லாத்தையும் விட்டு தனிமைனு ஒரு வாழ்க்கையை நீ கடைசியா ஒரு நாள் வாழ்ந்தாகணும் அப்படின்றத இறைவன் தான் பிராக்டிக்கல் லைஃப் அப்படின்றத அந்த சம்பவம் நடக்குது இல்லையா நம்மளை விட்டு ஒருத்தவங்க பிரியறாங்கல்ல அப்போ அந்த பொழுதுதான் நமக்கு புரிய வருது அது வரைக்குமே அந்த மாயைக்குள்ளேயே நம்ம இருந்துடுறோம் நம்மளை சுத்திலும் உறவுக்காரர்கள் இருக்காங்க மனைவி இருக்கா கணவன் இருக்கார் குழந்தைகள் இருக்காங்கன்னு இப்படின்ற ஒரு பந்தத்துக்குள்ளேயே இருந்துட்டு திடீர்னு ஒரு லாஸ் வரும்போது அது யாராலையுமே ஏத்துக்க முடியாது ஆனாலும் இந்த தனிமைன்ற ஒரு வாழ்க்கையையும் பக்குவப்படுத்திக்கிட்டு வாழ்ந்துதான் ஆகணும் அதுக்காக நம்மளும் கூடவே சேர்ந்து போகிற பாக்கியத்தை கடவுள் கொடுக்கல அதே சமயத்துல ரொம்ப வயதான மனைவியோ வயதான கணவரோ அவங்க நடமாடுற ஸ்டேஜ்ல இல்லாம படுத்த படுக்கையா இருக்காங்கன்ற ஸ்டேஜ்ல நீங்க பாத்துக்கூடிய இல்லாம அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ஆன்மாவுக்கு நீங்க நன்றி சொல்லணும் ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் ஒரு படுத்த படுக்கையில இருந்துகிட்டு ஒரு மனைவியோ கணவனோ ஒரு சேவைகள் செய்யும் பொழுது என்னைக்காவது முடியாம ஒரு முகம் சுழிக்கக்கூடிய சூழ்நிலை வரலாம் அப்போ அதுக்கு அந்த கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு கொடுக்காம அவங்க போய் சேர்றதுன்றது ஒரு நல்ல ஆன்மா ஒரு நல்ல முடிவு அவங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் இந்த இடத்துல மனசை நம்ம பக்குவப்படுத்திக்கணும் அது போலவே தனிமையில வாழ முடியாதா அப்படின்னா ஒரு காலகட்டத்துல வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்ல அப்படின்னு குடுத்துருக்கக்கூடிய கடைசி அத்தியாயம்தான் நம்மளுடைய வாழ்க்கையில தனிமை ஆரம்ப காலகட்டத்துல இளமையில ஒரு காலேஜ் முடிப்போம் வேலைக்கு போவோம் தனியாதான் ஸ்டே பண்ணுவோம் ஃப்ரெண்ட் சர்க்கிள்னு இருப்பாங்க கொஞ்சம் காலகட்டம் அதுக்கப்புறம் ஒரு முப்பது வயதுக்கு மேலப்பட்ட இடைப்பட்ட ஒரு அத்தியாயம்தான் வாழ்க்கையில என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய திருமண வாழ்க்கை குழந்தைகள் பிறக்கிறது அதுக்கப்புறம் அவங்கள செட்டில் பண்றது அதுக்கப்புறம் கணவனையோ மனைவியையோ பிரிந்து வாழக்கூடிய அந்த மூணாவது அத்தியாய தான் நம்ம தனிமைய உணர்றோம் அந்த தனிமையையும் பக்குவப்படுத்திக்கிட்டு அந்த வாழ்க்கைய உயிரோட தைரியமா நமக்காக நாம இருக்கிறோம் நம்ம மனசாட்சிக்கு இருக்கு நம்ம மனதைரியம் இருக்கு அப்படின்ற காலகட்டத்தோட வாழக்கூடிய அத்தியாயம்தான் அந்த கடைசி அத்தியாயம் அது எல்லாருமே நம்ம எல்லாருமே அத தைரியத்தோட ஏத்துக்கிட்டு அதை சந்திச்சுதான் ஆகணும் அப்படின்றதுதான் நிதர்சன உண்மை சோ அதை நம்ம மனப்பக்குவத்தோட ஆசுவாசப்படுத்திக்கிட்டு அந்த வாழ்க்கையையும் பக்குவப்படுத்திட்டு வாழ்ந்துதான் ஆகணும் நன்றி